இந்த நீங்க லாக்லாம் பண்றோம்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
சரி, அதெல்லாம் விடு, நீ சைடு வா. நீ எப்படிமா
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் படம் நீங்க உங்க லைஃப்ல எப்படி?
ஆமா,
நீங்க ஒன் சைடா டபுள் சைடா? நீங்க
இல்ல அது எந்த சைடுமே இல்லைங்க. அவராவது ஆல் சைடு, நான் எந்த சைடுமே இல்ல.
போய் தானே அப்ப சொல்லிட்டு.
அண்ணா
பொய்யா? இல்லையே, உண்மைதான், எந்த சைடுமே இல்ல.
அண்ணா எப்பவுமே வந்து ஒன் சைடுக்கு ஒரு பெரிய மகிமை இருக்குண்ணே. புக்கில் 1000 சைடு இருந்தாலும் முதல்ல ஒன் சைடில் தானே ஆரம்பிக்க முடியும்.
ஒன் சைடு எத்தனை தடவை தோத்து போனாலும் அசிங்கப்பட மாட்டோம், கரெக்டா?
எக்ஸாக்ட்லி.
சரி, டீச்சர் இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆக்சுவலி வந்து டீமில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்க அங்கேருந்து ஆக்சுவலி கிட்டத்தட்ட வந்து சொல்கிறது நாங்கள் இது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு 40% ஆஃப் ஃபிலிம் முடிஞ்சிருச்சு. So we are waiting next shoot schedule எப்போன்னு வெயிட் பண்ணுறோம். இப்போயே பாதி படமே கண்ணில் பார்த்த மாதிரி இருக்கா. ஸோ எங்களுக்கு செகண்ட் ஹாஃப் ஒர்க் பண்ணவும் சூப்பராக இருக்கும்.
உனக்கு எப்படி? உனக்கும் அது மாதிரி தானமா? ஐஸ்கிரீம்ல மோதிரம் வச்சு கொடுத்தா ஓகேன்னு சொல்லிடுவியா?
சொல்லுவேனே. இப்போ வரைக்கும் ஒண்ணு ஒரு சைடு.
தம்பி, கேன்டீன்ல ஐஸ்கிரீம் இருக்கா? ஓடுறாம்பா ஒரு பையன் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு.
<laughs>
சரி, டீசர் ஒன்னொரு தடவை பார்த்துடலாமா? Okay, thank you so much, thank you so much. நன்றி பிரதர். பல காதலை நீங்க சேர்த்து வைக்கணும், ஓகேவா?
கண்டிப்பானே, பல காதல் இல்லை, எல்லா காதலையுமே சேர்த்து வச்சிடலாண்ணே.
சரி, இந்த படத்துல நீ யூஎஸ் போறியா?
அண்ணா
நீ யூஎஸ் போறியா இல்ல அதர்வா மட்டும் தான்
இந்த படத்துல நான் வந்து யூஎஸ் போறேனே.
போறியா?
ஆமா, ஆக்சுவலி வந்து இந்த படத்துல ரொம்ப எக்ஸைட்டடா நாங்க அதுக்கு தான் காத்துட்டு இருக்கோம். ஹீரோ அங்க இருக்காருல்ல, அப்ப நானும் அங்கதான் இருப்பேன்ல. ஸோ கண்டிப்பா யூஎஸ் போற ஒரு போர்ஷன் இருக்கு.
ஆமா, என்னோட பாய் ஃப்ரெண்ட் அங்க இருக்காருன்னா நானும் அங்க தானே போவேன். நானும் யூஎஸ் போறேன்.
ஓ, அப்ப யாரும் படத்துல வேலை செய்யற பத்தி பேச மாட்டீங்க. யூஎஸ் போறது இப்ப உங்களுக்கு ஒரு இது.
அண்ணா ஒரு காதல் பிரச்சனைனா என்ன யூஎஸ்?
இல்ல, ஆக்சுவலி
நம்ம பசங்க நிலாக்கே போவானுங்க இல்லடா.
ஏங்க, அப்ப இந்த ஃபங்க்ஷனே யூஎஸ்ல வச்சிருந்துருக்கலாம்லங்க.
அங்க ஒருத்தன் கூட்டத்துல சொல்றான், நிலா நைட்டு வந்து காலைல போயிருமே, என்ன பண்றது?
சரிம்மா, ரொம்ப நன்றி, வந்ததுக்கு நன்றி, வந்ததுக்கு நன்றி.
ஆனா ஓகே, அடுத்த வீடியோ
Thank you, thank you. திருப்பி கூப்பிடும்.
திருப்பி கொடுங்க. நான் இப்ப இங்க வெயிட்.
அடுத்த நம்ம மேடைக்கு யாரை கூப்பிடலாம்? ஓ, ஹிந்தி மேலே போலோ. आपके आप 90s kid है और 2K kid है?
90s kid.
90s kid, very nice. Okay, எப்படி ஹிந்தில பேசணும் பாத்தீங்களா? சரி,
அண்ணா 90s கிட்ட இருந்ததுன்னா 2K கிட்ட இருந்தா அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும்
என்ன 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 சொன்ன?
அவங்க 90s கிட்ட இருந்தா 2K கிட்ட இருந்தாங்க, அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும் போகலாம்.
ஓகே, சரி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கேள்வி. இதயம் முரளின்னா யாருன்னு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என்ன கிட்ட வச்சு பேசுங்க.
ஆ தெரியும், நிறைய தெரியும்.
என்ன பண்ணாரு அவரு? எதனால அவருக்கு அது மாதிரி பேர் வந்துச்சு?
ரொம்ப பெரிய ஹீரோ, இவரோட அப்பா வேற.
அது தெரியும், அது தெரியும். அவர் என்ன பண்ணாரு? எதனால அந்த கேரக்டர் வந்து ஃபேமஸ் ஆச்சு?
அந்த படத்தினாலதான் அவங்க.
இதயம்னா இதயம்.
ஆமா.
ஓகே, இந்த சிஇஓ ஜோனிங் அவுட்டா? எதுக்குன்னா எதுக்கு why that name?
Because I zone out a lot.
அடிக்கடி ஜோன் அவுட் ஆயிடுவீங்களா? ஜோன் அவுட்னா முதல்ல என்ன? ஓஹோ,
அண்ணா, ஜோன் அவுட் ஆகிறத பத்தி நீங்க எதுவும் புரிய வேணாம். இங்க இருக்க எல்லாருமே ஜோன் அவுட் கேஸ் தான்.
ஓகே. டீசர் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ரொம்ப செம்மையா இருக்கு.
செம்மையா இருந்ததா? சரி, நீங்க எப்படி லைஃப்ல ஒன் சைடா இல்ல வந்து ஒன் சைடா நீங்க லவ் பண்ணதே இல்லையா யாரையுமே?
எந்த சைடு வந்தது இல்லை. ஸோ அப்படியே சிங்கிளா
ஒரு க்ரஷ் கூட இருந்தது இல்லையா?
ஏ வந்தது ஸ்கூல் டைம்ல. ஆனா
சொல்லிட்டீங்களா? சொன்னீங்களா அந்த பையன்கிட்ட?
இல்ல சொல்ல
சொல்லல ஒன்றும். ஏன்?
அப்படியே சொல்ல முடியல.
சரி, ஓகே. இந்த படத்துல நடிச்ச experience, how's experience?
Yeah, I mean, I'm really thankful to the entire team. I'm doing Thaman's pair in the movie. And அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்றாங்க, அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். And then our director sir Akash, Atharva, எல்லா நல்ல டீமோட ஒர்க் பண்றப்போ ஒரு எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. So yeah,
Okay, how about you?
your experience in the movie?
I am very happy that I got this opportunity and I feel extremely grateful and blessed that I am a part of this project. And I learned a little bit of Tamil, so I will only say one sentence. Yanakka Chennai Romba Pudikum.
Okay, thank you so much. Thank you so much.
Thank you.
நன்றி. ஆமா, இப்போ அடுத்து நம்ம கூப்பிட போறவங்க வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு 5-6 லாங்குவேஜ் தெரியும். 5-6 லாங்குவேஜ் நடிச்சு.
அவங்க இப்போ ஒரு ஸ்டாரோட டயலாக் வந்து பார்த்தோன்னா எடுத்து நம்ம வந்து அந்த டப் மேட்ச் மாதிரிலாம் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாரும் இவங்கள தேடி வராங்க. இவங்க ப்ரொமோஷன் பண்ணாதான் படம் ஓடுது, பொருள் விற்குதுன்ட்டு. ஸோ ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Niharika on the stage please. Hello Niharika, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அவங்களுடைய முதல் தமிழ் ப்ராஜெக்ட்.
வணக்கம் சென்னை. நானும் செயின்ட் ஜோசப்ஸ்ல தான் படித்தேன், ஆனால் பெங்களூர்ல. நானும் இப்படி தான் கத்துனேன். So it's really nice to hear someone else scream and not me this time. Thank you. Oh, you're doing a great job, by the way.
Okay,
Not that anybody does it.
hello, நீ கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன பேசுறீங்கன்ட்டு. ஓகே, நல்லா, ஓ நல்லா பண்றீங்கன்னு சொன்னீங்க.
சொல்றேன்.
Okay, thank you. Okay, உங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் இல்லையா அது? தமிழ் படம். ஓகே, எப்படி இருந்தது அந்த experience?
I feel like you should ask Akash sir how his experience working with me was. How, sir, am I good? Good. Camera, yara, sir, record him.
என்னம்மா Director மிரட்டுறீங்க?
இல்ல மிரட்டல, I'm saying you should ask him how I did. எனக்கு experience நல்லா தான் இருக்கும்.
ஒரு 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 செகண்டுக்குமே உங்க மூஞ்சில நாலஞ்சு ரியாக்ஷன் வரும். அதுல எதை கட் பண்ணி அவர் போடுவாரு. சரி, ஓகே, வெரி நைஸ். தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணணும். What about the teaser, எப்படி இருக்கு?
ఈ question நான் கேட்கணும். How was the teaser, guys? நல்லா இருந்துச்சா? சும்மா எல்லாத்துக்கும் ஓன்னு கத்தாதீங்க. என்ன பிடிச்சிருக்கு டீசர்ல?
அம்மா, see Tamil boys very soft heart. Okay, if you threaten பண்ணீங்கன்னா பயந்துருவாங்க பசங்க.
This wasn't threatening.
ஆமா ஆமா, ஆனா நம்ம பொண்ணுங்க, நம்ம Tamil பொண்ணுங்க இருக்குல்ல, எதுக்கும் பயப்படாதுங்க.
This is love language. நான் பிறந்தது சென்னை தான் சார். ஸோ எனக்கு தெரியும் தமிழ் பசங்க எப்படி இருப்பாங்கன்னு.
ஓகே, ஸோ உங்களை மேக்ஸிமம் உங்களோட இன்ஸ்டாகிராமில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கெல்லாம் நிறைய காமெடி தான் நீங்கள் பண்ணுவீங்க. இதில் உங்களோட ரோல் எப்படி, சீரியஸ் ரோலா காமெடி ரோலா?
This is a film about friendship.
Okay.
We explore love, friendship, heartbreaks, எல்லாத்துமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ரோல்னா நீங்க பார்த்து சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு நான் கண்டிப்பா உங்களை நான் ஃபாலோ பண்றேன்.
நான் எல்லாம் எப்பவுமே சொல்லிட்டா என்ன?
நான் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன்.
Thank you.
ஓகேவா?
Thank you.
சரி, உங்க லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதயம் முரளியா இருந்திருக்கீங்களா? ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்களா?
I wish no side love in my life.
No,
No side. அந்த சைடும் இல்லை, இந்த சைடும் இல்லை.
you are not going to marry at all.
I want to, there's just nobody to marry yet.
Lot of vacancy is here. Tamil boys, don't break their heart.
Tamil boys.
Okay, சரி,
Okay.
நம்ம பசங்க பொண்ணுங்க நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Valentine's Day கா? சும்மா வீட்ல உட்காருங்கடா, என்ன வேலண்டைன்ஸ் டே? காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல, ஜஸ்ட் ஸ்டடி. இந்த ஏஜ்லயே லவ் எல்லாம் கப்பிள் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மா ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். So just sit at home and study.
Just order one mutton பிரியாணியா, eat and sleep, அதானே? ஓகே, உங்களுடைய டீம் எப்படி, உங்களோட இதயம் முரளி டீம், அந்த டீமை பத்தி சொல்லுங்க.
I think they're extremely lovely to work with. I have so much fun working with them, be it Atharva, Thaman, Kayadu, Preeti. I really, really enjoy working with them. They're the sweetest, and Akash sir tolerates all of us, so it's really great. Our DOP Manoj Paramhamsa also is extremely, extremely talented.
Okay, about your pair mister Thaman car.
Huh?
Mister Thaman only is your பேர்ல, அவர் தானே உங்க கூட, அவர் தானே உங்களுக்கு ஜோடி படத்துல?
நீங்க நாங்க பார்த்தது ஒரே தானா?
நான் பார்த்தேன், அது அவர் தான்.
பின்ன அதே கொஸ்டின் எதுக்கு கேட்குறீங்க?
அதை நான் கேட்கல, அவரு கூட நடிச்சீங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஓ
அவரை பத்தி, ஏன்னா அவர் வந்து ஊட்டி ஊட்டி வளர்ப்பாரு, அதை கேட்கிறேன்.
ஓ தமன், ఓకే, తమన్ గారు చించేశారండి బాయ్స్ తర్వాత ఇంకా ఈ సినిమా కదా నెక్స్ట్. తెలుగులో சொல்கிறேன், எதுக்குன்னா எங்கள் தெலுங்கு மேஜர் ஃபாலோயிங் இருக்கு இல்லையா? Is lovely. நான் ரொம்ப when there is a scene where I'm crying and I just want to say நான் அழுந்துட்டே இருக்கேன், தமன் சார் சிரிச்சுட்டே இருக்காங்க. That you can't see because the close-up is on me. I'm crying and he's laughing. I just want to say that was peak acting.
Okay, தமனை பற்றி. ஓகே, ஏதாவது சாப்பிட கொடுத்தாரா அவரு? பன்னு பிஸ்கெட்டு நிறைய வச்சிருப்பாரு கேரவான்ல.
நான் என்ன நாயா சார்?
அவர் உங்களுக்கு கொடுத்தாரா? சாப்பிட கொடுத்தாரா?
அவர் எதுக்கு எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க?
ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட பேசி நான் பைத்தியம் ஆயிட்டு போயிருப்பா.
அப்படி இல்லைங்க, அவர் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் வச்சிருப்பாரு அவர் கூடவே ஒரு பேக் ஃபுல்லா.
இது பாடி ஷேமிங்.
பாடி ஷேமிங்கா? ஏமா நானும் அவரும் சூப்பர் சிங்கர்ல ஒர்க் பண்ணோமா, ஒரு கூடாரம் போட்டு அப்படியே நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். அது மாதிரி நீங்க டென்ட் போடலையா? போட்டாலும் இவங்க வரல நினைக்கிறேன் டென்ட்டுக்கு. ஓஹோ, எல்லாம் சாப்பிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்றீங்க.
Array, what did I eat?
array, அது நாங்க இங்க ரெண்டு பேரும் கூட பேசிக்கோம். ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க.
Thank you very much.
Okay, நிகாரிக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you.
Thank you. இங்க மானிட்டர்ஸ் கொடுங்க. இங்க நாங்க பேசுறதுக்கு மானிட்டர்ஸ் கொடுங்க. யாருப்பா? எஸ், மெலடியா இருந்தாலும் சரி, மாசா இருந்தாலும் சரி, இவர் எழுதினாலே ஹிட்டு தான். லிரிசிஸ்ட் விவேக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏய், செல்ஃபி எடுக்கலாம், செல்ஃபி.
மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்த entire team of இதயம் முரளி
ஏய் ஏய், சாமி பார்க்க எங்க போற? ஏன் சாமி பார்க்க எங்க போறா? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி
இனிமே க்ரௌடே வராது.
சுத்தமா தெரியாது.
ஓ பாரா, பின்னாடி எல்லாமே லைட் அடிக்கிறாங்க பாரா.
அதெல்லாம் எடுத்துட்டா.
சாய் அவர்களே எங்க இருக்கிறீங்க? சாய் சார் வாங்க சார், வாங்க.
ஏய் அஜித்,
முடிச்சிட்டீங்களா? எடுத்தீங்களா?
ஏய் சும்மாவே இருக்க மாட்டேன் நீ.
நீ என்ன இதை என்ன எடுத்துட்டு இருக்க? எத்தனை வாட்டி எடுப்ப?
ஓகே, ஸோ நம்ம இந்த ஈவினிங்கோட எண்டுக்கு வந்துட்டோம். பசங்களா, உங்களுக்கு ஒன்னொரு விஷயமும் காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல நான் இவங்களை வந்து கீழே இருக்கு, நீங்களும் கீழே இருக்க மாதிரி கேட்டுக்க போறீங்க. Thank you.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், நான் கிளம்புடா.
என்ட்ரி எடுக்க இது போய் எடுக்க போறியா?